Friends, இன்னைக்கு வீடியோவில் வாயுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதுகுல வாயு பிடிக்குதுன்னு சொல்லுவோம், குனிஞ்சா குத்துது, நிமிர முடியலம்போம். ஆனால் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கும். இந்த ரெண்டு மினரலும் தான் நம்ம உடம்புல வாயுக்கள் அதிகமாக உடம்புல சேர்றதுக்கு காரணம். ஒரு காய்கறி வைத்தியமாக இந்த விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு, அதை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முத்திரைகள், நிறைய பேருக்கு முத்திரைகள் நல்ல பலன் கொடுக்குது. இன்னுமே உங்களுக்கு ரொம்ப அசிடிட்டி பிரச்சனை இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த விதத்தில் ஒரு அருமையான அக்குபஞ்சர் புள்ளியும் இருக்குது. தண்ணியில் கலந்து எடுத்துக்கிட்டீங்க ஒரு ஸ்கூப் அளவுக்கு அப்படின்னா இன்னுமே வந்து சீக்கிரமாக நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வாயுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள அடிக்கடி நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வாயு பிடிச்சிருச்சு, அதனால எனக்கு வலிக்குது. அப்போது வாயுக்கள்னால உடம்புல எப்படி வந்து வலி வருது, வாயுக்கள்னா என்ன, ஏன் வாயுனா என்னது? அதே இது சிலர் பயப்படுறது உண்டு, எனக்கு கேஸ் ப்ராப்ளமா ஹார்ட் ப்ராப்ளமான்னு தெரியல, இங்கே எனக்குள்ள குத்துது அப்படின்னு சொல்கிறது. அது இங்கே வாயு பிடிச்சா மட்டும் நம்மளுக்கு அந்த பயம் வரும். இதே இது முதுகுல வாயு பிடிக்குதுன்னு சொல்லுவோம், குனிஞ்சா குத்துது, நிமிர முடியலம்போம். ஆனால் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கும், வயிற்றுல வாயு இருக்குது, எனக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்ட உடனே டொம்முங்குது, சொல்லணும்னா flatulence அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு வந்து மொட மொடன்னு சத்தம் கேட்குது, சாப்பிட்டோன்னா கல்லை போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு வந்து எப்பயுமே வயிற்றுல வாயு சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று, எப்பயுமே எனக்கு வாயுக்கள் வந்து நிறையா வந்து கேஸ் வெளியேறிட்டே இருக்கும். அது ஒரு ஸ்மெலுக்கு ஸ்மெல் இருக்காது, ஒரு சிலருக்கு ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். அது வந்து ஆசன வாயு வழியாக அடிக்கடி வெளியேறிட்டு இருக்கும் ஒரு சிலருக்கு. ஒருத்தருக்கு ஏப்பமாக வந்துட்டுருக்கும். அப்போ இதுவும் கேஸாக. ஸோ இத்தனை வகையில் நம்ம வந்து இதை வந்து சொல்கிறோம், வாயுக்கள், வாயு சேருது, என் உடம்பு வந்து ரொம்ப வந்து வாதம் உடம்பு, எனக்கு வாயு சேருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இத்தனைக்கும் வாயுனா என்ன, ரொம்ப ஒரு ஷார்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வாயு அப்படிங்கிறது நம்ம உடம்புல செரிமானம் ஆகாமல் தங்குற உணவுகள் உடைய எக்ஸ்ட்ரா, அதிலிருந்து பிரியிற கேஸ். இதுதான் வந்து நம்மளுக்கு பிடிக்குது அங்கங்கே அப்படின்னு சொல்கிறதுக்குரிய விஷயம். இன்னொன்று, எனக்கு வந்து வாயு ரொம்ப அடிக்கடி பிரியும், ஆனால் ஸ்மெல்லாக இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அது வந்து ஆபத்து கிடையாது. ஏன்னா அது உடம்புல நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து செரிமானம் பண்ணுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு நிறைய நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கணும் அர்த்தம். ஆனால் அதுவே அளவுக்கு மீறி நீங்கள் கொடுக்கும்போது ஸ்மெல்லோட நம்மளோட வாயுக்கள் வெளியேறுது அப்படின்னா அந்த பாக்டீரியாக்களே பத்தலை, அதுக்கு மேலே நீங்கள் உணவுகள் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இது ஸ்டார்டிங்காக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இதே கண்டினியூ ஆகும்போது அடுத்த பிரச்சனை வாயுக்கள் அதிகமாக உடம்புல சேர்றதுக்கு காரணம் மலச்சிக்கல். ஸோ செரிக்க முடியாத உணவுகள் அந்த லைட்டாக கேஸோடு நம்மளுக்கு அடிக்கடி வெளியேறுதுனாலே ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம அதிகமாக சாப்பிட்றோம், நம்மளுக்கு டைஜஷன் நடக்கலை. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் போய் அதில் இருக்கிற கழிவுகளோட வாயுக்கள். இப்போ வந்து ரொம்ப நாளாக வீட்டில் ஒரு உணவை வச்சிடுறீங்க, அதை அப்படியே மூடி வச்சிடுறீங்க, பார்க்க மறந்துடுறீங்க. ஸோ அதில் வந்து அப்படியே அந்த பூஞ்சான்லாம் படிஞ்சிரும் அந்த பாக்டீரியாக்கெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அப்படியே புகை வர்ற அளவுக்கு இருக்கும். மொதல் ஸ்மெல் வரும், அதுக்கப்புறம் திறந்தா அப்படியே புகையே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் நம்மளோட வாயுக்கள் நம்ம உடம்புல கழிவுகள் நிறையா தங்கும்போது அந்த கழிவுலேருந்து உண்டாக ஆரம்பிக்குது. இது முதல் காரணம். ஸோ நம்மளோட மலச்சிக்கல், ஜீரணம் இல்லாத ஒரு விஷயம் இந்த வாயுக்கள் உருவாகிறதுக்கு காரணம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல ஜீரணமே ஆகலைன்னா என்னாகும்? அடுத்து நம்ம ரத்தத்தோட கார அமிலத்தன்மை மாறும். அதாவது பிஹெச் பிஹெச் வந்து உடம்புல பேலன்ஸ் இல்லாமல் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்து ஹெச் பைலோரின்றப்ப ஒரு அந்த ஒரு கிருமி நம்ம உடம்புல அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அல்சர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. அப்பையும் நம்ம உடம்புல சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படாது. அப்போ செரிமானம் இல்லாமல் இருக்கும். மறுபடியும் வாயுக்கள் அதுலேருந்து உண்டாக ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக செரிமானமாகி வெளியேற அந்த ஏப்பமோ இல்லை வாயுவோ நல்ல விஷயம்தான். அது எப்போ ஸ்மெல்லாக மாற ஆரம்பிச்சிருச்சோ, வயிறு டொப்புன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சோ, நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் டொம்முன்னு அடைக்குது அப்படின்னு நம்ம எப்போ சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்ம உடம்புல வாயு பிரச்சனையை உண்டு பண்ண போகுது. ஸோ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, உங்களுக்கு ஜீரணம் ஆகலைன்னொன்னையே உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை வந்துடும் அப்படின்னா முக்கியமான ரெண்டு mineral calcium and magnesium. So இந்த ரெண்டுமே இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ரெண்டு மினரலும் தான் நம்ம உடம்புல நம்ம தசைகள் வந்து சுருங்கி எல்லா தசைகளும் உள் உறுப்புகள்லேருந்து நம்மளோட மூட்டில் இருக்கிற தசைகள் வரைக்கும் இப்படி நல்லா வந்து ஸ்டிஃப்னஸ் இல்லாமல், கழுத்து ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் நம்ம நடக்க முடியணும் அப்படின்னா இந்த கால்சியமும் மெக்னீஷியம்ன்ற மினரலும் உங்கள் உடம்புல கரெக்டாக இருக்கணும். ஆனால் செரிமான குறைபாடுகள் வர ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்புல பிஹெச் பேலன்ஸ், அதாவது அமிலக்காரத்தன்மை மாறுதல் ஏற்படும் போது அதை சரி பண்ணுறதுக்காகவும் இந்த கால்சியம் நம்மளோட மூட்டுகள் அங்கெல்லாம் இருந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் கால்சியமோட குறைபாடு வர ஆரம்பிக்கும், மெக்னீஷியம் அண்ட் கால்சியத்தோட குறைபாடு.
ஸோ அது வரும்போதும் உங்களுக்கு வலிகள் வந்து அடுத்து வர ஆரம்பிக்கும். ஸோ வாயு வருது, அப்புறம் நம்ம உடம்புல பிஹெச் இம்பேலன்ஸ் ஆகுது. அதனால ரெண்டு மினரல்ஸ் முக்கியமான தாது உப்புக்கள் நம்ம உடம்புல இம்பேலன்ஸ் ஆகுது. தசைகளை சுருங்கி விரிய வைக்கிறதுக்குரிய அந்த ரெண்டு சத்துக்கள் குறைய ஆரம்பிக்குது. அதனால உங்களுக்கு பிடிக்குது மசில், இங்கங்க மசில்ஸ் பிடிக்குது அப்படின்னா தசைகள் சுருங்குது, விரிய முடியல, இல்லை விரியிறது சுருங்க முடியல. ஏன்னா அந்த ரெண்டு சத்துக்கள்லையும் குறைபாடு ஏற்படுது. ஸோ இதுதான் வாயுக்கள். வெறும் வாயு அப்படின்னா உள்ள வர்ற பிரச்சனையோ வியாதியோ கிடையாது. இந்த மாதிரி ஒரு சைக்கிள் நடந்து அது உங்களோட தசைகளில் சரியான சுருங்கி விரிகிற தன்மையை குறைக்கிறதுனால தான் அடுத்து அந்த vayu pidippu, வாயு வலி அப்படிங்கிறதே அடுத்த ரேஞ்சுக்கு போகுது. இன்னும் வலி மட்டும் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட டீட்டெயில்டு வீடியோ இருக்குது, வலினா என்னன்னு. நீங்கள் அதை பார்த்தீங்கனாலுமே இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களால் ஏன் வலிகள் வருது, வலி நல்லதா அப்படிங்கிறதே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். பட் இந்த குத்தல் வலி, வாயு வலி அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நான் சொன்னது தான் சைக்கிள், அவ்வளோதான். ஸோ இப்போ இதில் உங்களோட ரெமெடிஸ் வந்து எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஆகிறதுக்கு என்ன காரணங்கள்? ஒன்று, நிறைய சாப்பிட்றோம், மலச்சிக்கலை உண்டு பண்ணுறோம். இன்னொன்று, சாப்பாடுகள் மிச்சம் இருக்குது. ஸோ அதனால பிஹெச் உடம்புல பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் முக்கியமானது லேட் நைட் சாப்பிட்றீங்க. ஸோ லேட் நைட் சாப்பிட்றது டைஜஷன் ஆகலை. வேமா வேமா சாப்பிட்றது ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் அரை மணி நேரத்துக்கு பின்னாடியும் தண்ணியை ரொம்ப குடிக்கிறது, ஒரு தேவைக்கு கொடுக்கலாம், அதிகமாக நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்ற உணவுகளோட கரெக்டான விஷயத்தை மட்டும் பாருங்கள். டிவி பார்த்துக்கிட்டே காற்றோட சேர்த்து நம்ம சாப்பாடை விழுங்குறது, சாப்பாடில் கண்ட்ரோல் பண்ணி பண்ணாமல் பேசிக்கிட்டே சாப்பிட்றது, இது ஒரு காரணம். ஏன்னா வெளிக்காத்தையும் சேர்த்து நம்ம உள்ளே இழுத்துடுறோம், அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா கேஸாக வந்து உடம்புல ஃபார்ம் ஆகுது. சில நேரம் சிலர் செய்கிற முக்கியமான தப்பு கூட்டு உணவுகள். அதாவது ஒரு உணவோட இன்னொரு உணவை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு நிறையா உணவுகள் இருக்குது. அது நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தா கூட தெரியும் ஏன் சேர்க்கக்கூடாதுன்ற அளவுக்கு இருக்குது. நானும் ஒவ்வொரு இதாக வீடியோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சி சாப்பிடும்போது கீரை சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடும்போது மீன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சில உணவுகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறையா எல்லா நேரமும் இல்லைனாலும் அடிக்கடி அந்த மாதிரியாக நீங்கள் வந்து உங்கள் உணவுகள், அந்த கூட்டு உணவுகளை சேர்க்கக்கூடாத உணவுகள் நீங்கள் சேர்க்கும்போது இந்த மாதிரியான வாயுக்கள் பிரச்சனையும் உடம்புல வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன காரணம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எனிவே இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் சரியாக உங்கள் உடம்பு ஜீரணிக்கலை, தேவைக்கு அதிகமாக இருக்குது, இல்லை கரெக்டாக சாப்பிட்றீங்க, அதை உடல் உழைப்பு இல்லாமல் அது உங்கள் உடம்புல தேவையில்லை, நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உடல் உழைப்பு அந்தளவுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது நல்ல வாக்கிங். இந்த கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சைக்கிளிங். எவ்வளோ எவ்வளோ சைக்கிளிங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாயுக்கள் பிரச்சனை குறையும். அதே சமயத்தில் அந்த தசை பிடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் குறையும். ஏன்னா உடம்புல எல்லா இடத்துக்கும் நீங்கள் சாப்பிட்ற அந்த சாப்பாடு ஜீரணமாகி போய் சேர்ந்துடும். இந்த கால்சியம் மெக்னீசியம் குறைபாடும் வராது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து சைக்கிளிங் வந்து ரொம்ப பெஸ்ட் எக்ஸசைஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இதில் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கிற விஷயம், நம்மளோட சாப்பாடை குறைச்சிட்டோம் ஆனாலுமே ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா டைஜஷனுக்குன்னு என்ன ஒரு ரெமெடி, ஈஸியாக இந்த கேஸை செரிமானம் பண்ணுறது, கேஸ் போக வைக்கிறது, சாப்பாடை நல்லா செரிக்க வைக்கிற ஒரு சில வீட்டு குறிப்புகள் நம்மளுக்கு தேவை. ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நல்ல பாக்டீரியாஸ் உடம்புல தேவை. நல்ல பாக்டீரியாஸ் இல்லாமல் நிறையா ஆன்டிபயோட்டிக்ஸை எடுத்து சில தப்பான உணவு முறைகள்னால நம்மளோட நம்மளோட நல்ல பாக்டீரியாக்களெல்லாம் நம்ம வந்து குடல்கள்ல இருந்து அழித்து வைத்திருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அப்போ நம்ம உடம்புல இம்யூனிட்டி ரைஸ் பண்ணும், அதாவது நல்ல பாக்டீரியாவையும் நம்ம கூட்டணும். இந்த விதத்தில் தான் உங்களோட ரெமெடிஸ் இருக்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா முடிகிறப்போ, அதாவது ஈவினிங்க்கு மேலே ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே மோர் எடுக்கக்கூடாது. காலையில் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு ரெகுலராகவே நல்ல மோரில் உப்பும் பெருங்காயத்தூளும் போட்டு நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இதை விட இன்னும் நல்லா ஒரு பவுடராக எனக்கு வேணும், நான் வந்து மோரில் போட்டு குடிக்கணும், இல்லை மோரில் போடாமல் ஒரு டீயாக ரெடி பண்ணி குடிக்கணும்னாலுமே நான் ஒரு ரேஷியோ சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓமம் வந்து நூறு கிராம், அது கூட சோம்பு வந்து பத்தே பத்து கிராம் எடுத்துக்கோங்க, பெருங்காயமும் வந்து அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ ஓமம் தான் இதில் முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இது கூட கொஞ்சம் ஒரு பத்து கிராம் வந்து சுக்கு பொடி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நாளையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொடியை நீங்கள் பெருங்காயம் மட்டும் மோரில் போட்டு குடிக்கிறத விட இதிலிருந்து ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுங்கிறது கூடிய மட்டும் மூணு டு நாலு கிராம். ஸோ அது போட்டு நல்லா பிளெண்டர் மிக்சியில் போட்டு நல்லா அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காலையில் பதினொன்று டு பன்னெண்டு உப்பு நல்லா சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த சீசனுக்கு சளி பிடிக்குமானா உப்பு மிளகு நல்லா சேர்த்து இந்த பெருங்காயமும் போடும்போது உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அது வந்து நல்ல பாக்டீரியா தான். சளிங்கிறதே வந்து உள்ளே தேங்கி இருக்குது, மியூக்கஸ் இருக்குன்னா வெளியேற்ற தான் செய்யும். ஒரு ரெண்டு நாள் அது சேரலைனாலும் அதுக்கடுத்து கண்டிப்பாக மோர் வந்து சேர்ந்துடும். தயிர் சொல்லலை, மோர் கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி மோர் குடிக்கணும். அதில் நான் சொன்ன அந்த பொடிகள் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நைட் படுக்கும்போது அதிமதுரம் நூறு கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம். ஏன்னா அதிமதுரம் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து அல்சருக்கு சில சில மெடிசின்ஸ்லாம் எடுப்பீங்க இல்லையா, சிலர் ஜெல்சில் குடிப்பீங்க, சிலர் பேண்டாசின் ஒரு டேப்லெட் போடுவீங்க. இந்த மாதிரி எதெல்லாம் பண்ணுறீங்களோ அது எல்லா விஷயத்தையும் அதிமதுரம் அப்படிங்கிற ஒரு பொடி பண்ணும். அது இந்த கிளைமேட்டில் சளிக்கும் ரொம்ப நல்லது. ஸோ பிஹெச்சையும் பேலன்ஸ் பண்ணும். ஸோ அதனால நைட் படுக்கும்போது வெது வெதுப்பான சுடி தண்ணியில் அதிமதுரம் வந்து ஒரு நூறு கிராமும் வெந்தயம் ஒரு இருபத்தஞ்சி கிராமும் கலந்து வைத்த அந்த ஒரு பொடியை நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் வெந்தயம் மிக்ஸ் பண்ணலன்னு நினச்சிங்கன்னா இந்த பொடியை வாயிலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மிதமான சுடுதண்ணி வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ இது உங்கள் டைஜஷன் சரி பண்ணும், உங்கள் பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணும். அடுத்து ஒரு நாள் மோர் அந்த நான் சொன்ன பொடிகள் போடுறீங்கன்னா அடுத்த நாள் நான் சொன்னேன் இல்லையா கால்சியம் அண்ட் மினரல், அது எனிவே அது மோர் அந்த பொடிகளே எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ஒரு காய்கறி வைத்தியமாக இந்த விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாள் அந்த மோர் பொடிகள் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து சர்க்கரை பூசணி எடுத்துட்டு அது கூட ரெண்டு வெற்றிலை, உப்பு, மிளகு இதை எல்லாத்தையுமே கொட்டையோட தோலோட போடணும். அந்த பூசணியை நல்லா கழுவிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணியாக அதை வந்து நிறைய தண்ணி கலந்து வடிகட்டி இதே மாதிரி மோர் ஒரு நாள் இன்னொரு நாள் பதினொன்று டு பன்னெண்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் இதை கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற மினரல்ஸில் முக்கியமானது மெக்னீஷியம் அண்ட் கால்சியமாக தான் இருக்க முடியும். வெற்றிலை கால்சியம், இது மெக்னீஷியம். அண்ட் சக்கரை பூசணிக்காய் வந்து நம்மளோட தசை மண்டலத்துக்கு உரிய ஒரு காய். ஸோ அதை எடுக்கும்போது உங்களோட தசைகளும் வலுப்பெறும், தசையில் அப்பப்போ ஏற்படுற பிடிப்பு சரியாயிடும். ஸோ சிம்பிள் சொல்யூஷன்ஸ் தான். ஒன்று, நம்மளுக்கு இழந்த அந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸை சரி பண்ணுறோம். வெற்றிலை மூலமாக கால்சியம் அதெல்லாம் கொடுத்தாலும் பிஹெச்சையும் அது சரி பண்ணுது. நைட்டு அல்சர் பொடி மாதிரி ஒரு பொடி எடுக்கிறோம். கேஸ் பிடிச்சிருக்கு இப்போ அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மோரில் அதெல்லாம் கலந்து குடிக்கும்போது நல்ல பாக்டீரியாக்களும் வரும், ஓகே, கேஸும் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகிற வரைக்கும் ஒவ்வொரு தேவைப்படுற ஏதாவது ஒன்றை குறைச்சிட்டு இன்னொரு ரெமெடிஸ் மட்டும் எடுத்து நீங்களே வந்து ஒரு கை வைத்தியமாக நீங்கள் இதை வந்து கொண்டு போகலாம். ஓகே, இப்போ எனக்கு வாயு பிடிச்சிருக்கு. முத்திரைகள் நிறைய பேருக்கு முத்திரைகள் நல்ல பலன் கொடுக்குது இந்த வாயு பிரச்சனைக்கு குறிப்பாக. ஸோ அதுக்கு ஒரு ரொம்ப இப்போ உங்களுக்கு வாயு பிடிச்சிருக்கு அப்படின்னா பேரே வந்து வாயு முத்ரா தான். இந்த ஆள்காட்டி விரலை பெருவிரலுக்கு அடியில் கொண்டு வந்து இப்படி வைக்கணும், அவ்வளோதான். இதை வந்து உங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்கிறப்ப ஒரு பத்து நிமிஷம் இப்படி வச்சு உட்கார்ந்திங்கனாலே உங்கள் வாயு வந்து பிரிய ஆரம்பிச்சிரும், அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த டைஜஷன் ப்ராப்ளம் சொன்னேன் இல்லையா, ரெகுலராகவே ஒரு முத்ரா பண்ணி அந்த ப்ராப்ளத்தையே சரி பண்ணும், அந்த ரூட் காசை சரி பண்ணுறதுக்கு அபான முத்ரா, நடுவிரல் மோதிர விரல் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இந்த பெருவிரலோட கனெக்ட் பண்ணி இப்படி நீங்கள் நேராக நி வைக்கும்போது நீங்கள் இதில் இதில் பார்த்தீங்கன்னா இதோட கனெக்ட் ஆகிருக்கிற விரல்கள் வந்து என்னென்ன பூதங்கள் அப்படின்னா, இது மண்பூதம், வயிறு மண்ணீரல், இது நம்மளோட ஆகாய பூதம், லிவர், லிவரும் கால் பிளாடரும், ஸோ கல்லீரல் மட்டும் பித்தப்பை. ஸோ இது நெருப்பு பூதம். இதை வச்சு மூணையும் கனெக்ட் பண்ணும்போது நான் வந்து இங்கே ஒரு இமேஜ் கொடுக்குறேன். எங்களோட அக்குபஞ்சரோட பஞ்சபூத சைக்கிள். அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து மண்பூதத்தில் தான் ஆரம்பிக்குது. மண்பூதத்தை அது வந்து ஈரப்பதமாக ஆயிடுது, ஹைப்பர் அதிகமாக ஈரமாயிடுது, அதோட தன்மையே ஈரம் தான். ஸோ அதை வந்து அதுதான் ஸ்டார்டிங், வயிறில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படி சரி பண்ணுவோம் அப்படின்னா, அதுக்கு மேலே இருக்கிற அந்த நெருப்பு பூதத்துலேருந்து சக்தியை கொடுத்து அதுக்கப்புறம் இந்த ஃபயரோட அந்த அந்த ஈரத்தன்மையை குறைக்கிறதுக்கு அங்கேருந்து சக்தியை வந்து அடுத்த பூதமான காற்று பூதத்துக்கு அதை வந்து நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஸோ இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு, மண் பூதம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ஏர். ஏர் அப்படின்னா பெருங்குடலும் லங்ஸும் இருக்கும், அதாவது நுரையீரல். ஸோ அந்த பெருங்குடல் தான் நம்மளோட வாயுக்கள் நான் சொன்ன மாதிரி வெளியேற்றுறது, இம்யூனிட்டி, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இந்த முத்ராவையும் இந்த இமேஜையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எதனால இந்த பூதங்களை கனெக்ட் பண்ணி இந்த முத்ரா வந்து நம்ம ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் ஒரு அருமையான அக்குபஞ்சர் புள்ளியும் இருக்குது. எஸ்டி ஃபார்ட்டி த்ரீ நான் லொக்கேஷன் கொடுக்குறேன். இது வந்து காலில் இருக்குது. ஸோ அந்த ஒரு புள்ளி நீங்கள் நல்லா வந்து ஒரு பத்து நிமிடம் இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா பெயின் இருக்கும் கேஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு ரொம்ப டொம்முன்னு இருக்குது, சாப்பிட்ட உடனே கல் மாதிரி ஆகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு ரொம்ப அருமையாக இந்த எஸ்டி ஃபார்ட்டி த்ரீங்கிற புள்ளி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த வீடியோவில் வாயுக்கள் அப்படின்னா ஒரு பெரிய வியாதி கிடையாது. நம்மளோட செரிமானத்தில் ஸ்டார்ட் ஆகி அது லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன் வரைக்கும் போகுதுங்கிறது தான் உண்மை. சிலருக்கு அந்த லங்ஸில் வாயுக்கள் சேரும்போது தான் அதுக்கடுத்து இங்கே குத்துது குத்துது அப்படிங்கிறது எல்லாமே இது கீழே வழியாக போய் இன்டெஸ்டைனில் குடலில் சேரும்போது தான் பெருங்குடல், அதுதான் வந்து ஏர் எலிமெண்ட், காற்று பூதம். ஸோ இதுதான் இந்த மூணு பூதங்களுடைய ஒரு விஷயந்தான் இந்த ஒரு வாயுக்கள். ஸோ அதை நீங்கள் ஹோம் ரெமெடிஸ் அண்டு இந்த ஒரு விஷயங்கள் மூலமாக நான் சொன்ன அக்குபஞ்சர் இது மூலமாகவும் நீங்கள் பண்ணலாம். இன்னுமே உங்களுக்கு ரொம்ப அசிடிட்டி பிரச்சனை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு மத்தியானமும் காலையிலையும் மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்ல சோத்துக்கத்தாழை ஜெல் ஒரு பதினஞ்சு எம்எல் கிட்ட தண்ணியில் கலந்து எடுத்துக்கிட்டீங்க ஒரு ஸ்கூப் அளவுக்கு அப்படின்னா இன்னுமே வந்து சீக்கிரமாக நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். பட் அது கொஞ்சம் எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையும் எடுக்கிறது கஷ்டம். அதனால தான் நான் வே சாறு நம்ம சக்கரை பூசணிக்காவும் சொல்லியிருக்கேன். பட் இன்னும் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகி வரணும் இந்த வாயுக்கள்லனா காலையிலையும் மத்தியானமும் கொஞ்சமாக ஒரு அந்த சோத்துக்கத்தாழை ஜெல் எடுத்து நல்லா பத்து தடவை பதினாலு தடவை கழுவிட்டு அதை தண்ணியில் கலந்து உப்பும் மிளகும் போட்டு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே வர்ற அந்த வயிறு பொறுமல், அந்த வாயுக்களை வந்து நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக முடியும். அல்சராக இருந்தாலுமே சரியாயிடும். ஸோ இதில் நான் நிறைய குறிப்புகள் சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு எது செய்ய முடியும், எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை பார்த்து அது ஒன்றை மட்டும் செலக்ட் பண்ணி பண்ணாலே உங்களோட பிஹெச் கார அமிலத்தன்மை சரியாச்சுன்னா அந்த வாயு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வாயுனால் உங்களுக்கு மூட்டு வலிகள்லாம் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு அதில் வந்து உங்களால் ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெமெடிஸ் எடுத்து பார்த்துட்டு உங்களோட உங்களுக்கு எப்படி அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன்.